இந்திய மக்களுக்கு பதில் தேவை. 140 கோடி மக்கள் என்ன நடந்தது என்பதற்கான விடை தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். அந்த பதிலை அவர்கள் ட்ரம்பிடமிருந்து அல்ல, இந்திய பிரதமரிடமிருந்து தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஒருமுறை தற்போது நடைபெற்று வரும் இந்தியாவின் மிகவும் சென்சிட்டிவான விஷயமான இந்திய பாகிஸ்தான் மோதல் குறித்து அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பிரதமர் மோடி அதற்கு வாயே திறக்கவில்லை. மோடி மீண்டும் ஒருமுறை மௌனம் சாதிக்க முடிவு செய்துவிட்டார். உண்மையில் இந்திய பாகிஸ்தான் மோதல் குறித்து நம் பிரதமரை விட ட்ரம்ப் தான் அதிகம் பேசியுள்ளார். பல தசாப்தங்களாக எந்த கட்சியின் ஆட்சியாக இருந்தாலும் அனைத்து அரசுகளும் இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினை இருதரப்பு பிரச்சினையாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறது. ஆனால் மோடியின் மௌனம் அந்த விஷயத்தில் வெளியாட்கள் தலையிட வைத்துவிட்டது. பஹல்காம் தாக்குதல் நடந்து சில வாரங்கள் கடந்துவிட்டன. நம் நாட்டு துணிச்சலான இந்தியர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளனர். இவ்வளவு பெரிய விலையை நாம் கொடுத்துள்ளோம். இதை எதிர்கொள்ள இரண்டு அனைத்துக் கட்சி கூட்டங்கள் கூட்டப்பட்டன. ஆனால் பிரதமர் மோடி இரண்டையும் புறக்கணித்தார். தேசத்தின் நலனுக்காகவும் இந்தியாவின் 140 கோடி மக்களின் நலனுக்காகவும் congress கட்சி நாடாளுமன்றத்தின் சிறப்புக் கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று கோருகிறது. ஏனெனில் இந்திய மக்களுக்கு பதில் கூறியே ஆக வேண்டும். அதற்கான பதில்கள் வெளிநாட்டு ஜனாதிபதியிடமிருந்து அல்லாமல் நம் நாட்டு பிரதமரிடமிருந்து வர வேண்டும்.